சும்மா நோய் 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 நோயின்ட்டு பேசிட்டு, மேம் நீங்க என்ன சொன்னீங்க மேம், என்ன நடக்குது மேம், எங்களுக்கு இப்படி நடக்குது அப்படின்னு, இதுதான் பேச்சு. சும்மா நொய் நொய் நொயின்ட்டு டிஸ்டர்ப் பண்ண வெளியே போங்க. பச்சையா திட்டுறா. ஏய் பிடிச்சா இரு, பிடிக்கலன்னு போய்கிட்டே இரு.
இதுல பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட பேசினேன். வந்து அட்டன் பண்ணிக்க போறேன்ற லெவலுக்கு வந்து போயிட்டாங்க.
40 ஸ்டால் போட வேண்டிய இடத்துல 75 ஸ்டால் போட்டது முதல் தப்பு. அதுக்கு முன்னாடி அவங்க ஸ்டோரி நைட்டு ஃபுல்லா போட்டிருக்காங்க பாருங்க.
சரி, நீங்க கவுண்டருக்கு எவ்வளவு கொடுத்தீங்க? நீங்க
நான் 22,000 கொடுத்துருக்கேன் சிஸ்டர். ஃபர்ஸ்ட் 10,000 வந்து ஸ்டாலுக்கு. அவங்க சொன்ன சைஸ் வந்து 8க்கு 10 சொல்லியிருந்தாங்க. அந்த சைஸ் கொடுக்கல, 6க்கு 6 தான் கொடுத்திருந்தாங்க. ப்ரோமோ ஷூட்டுக்குன்னு 1000 பே பண்ணியிருக்கேன், ஏசிக்கு பே பண்ணிருக்கேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் எஃபர்ட் போய் இந்த பொம்பளை என்னைய பத்தி இவ்ளோ இவ்ளோ வார்த்தை பேசியிருக்காங்கன்னு, இல்ல பொறுக்க வந்தேன், அதை பண்ண வந்தேன்.
நீ வந்து சென்னைக்கு வந்து ஸ்டால் போடுறது வந்தியா, பொறுக்க வந்தியா, அந்த மாதிரி வார்த்தைலாம். நீ போலீஸ் கிட்ட போவேடி, உன் பின்னாடி போலீஸ் இருக்காங்கன்னா என் பின்னாடி யார் இருக்காங்க தெரியுமா? நான்லாம் சும்மா விட்டுருவேன். இம்ம நான் என்னால அது மென்ஷன் பண்ண முடியல. நான் பேசும்போது அது டெலிகாஸ்ட் பண்ணுங்க. அவ பேசுற
அடியே ஃபேமஸ் ஆகணும்னா போய் மாட்டுன்னு மேல இருந்து குதிடி, ஃபேமஸ் ஆயிடுவேன்.
பாஷை. இப்படிப்பட்ட ஒரு பஜாரி, இப்படிப்பட்ட ஒரு சாக்கடையை நம்பி எப்படிங்க இந்த மக்கள் போனாங்கன்றதே தெரியல. நீங்க தனிப்பட்ட முறையில எக்ஸ்போ நடத்தி தனிப்பட்டதுல லாபமாகுங்க, நஷ்டமாகுங்க, குட்டிச்சோறாகுங்க, அது எனக்கு பிரச்சனை கிடையாது. உங்களை நம்பி 64 பேர் அங்க வந்திருக்காங்க.
இந்த எக்ஸ்போலையா?
ஆமா, 64 ஸ்டால். எனக்கு வந்த கணக்கு வந்து 5,40,000 ரூபாய். இது வந்து மேற்பார்வையில சொல்ற கணக்கு. இல்ல பார்க்க போனா ஸ்டாலுக்கு காசு கொடுத்தவங்க கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அந்த இடத்துல போயிட்டு இம்முன்னு நீ பதில் சொன்னா எப்படி அக்செப்ட் பண்ணிட்டு நிப்பாங்க? சீப்பா ஒரு மனுஷங்களுக்கு ஏன் நீங்க உதவி பண்ணணும்னு முன்னாடி வரீங்க? அதுவும் பொம்பளைங்களுக்கு. இவங்கெல்லாம் நன்றி இல்லாதது பொம்பளைங்கள்லாம். நீங்க உங்க அக்காவா நீங்க தத்து வச்சிருக்கீங்கல்ல, அவங்க கிட்ட போயிட்டு ஜாயிண்ட் ஆயிடுங்க. Fraud plus fraud.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட சீரியல் ஆக்ட்ரஸ் ரிஹானா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம்ங்க.
பொட்டிக்கு உங்களுக்கு செட் ஆகலையா, இல்லை உங்களுக்கு பொட்டிக்கு ஏழாம் பொருத்தமா இருக்கா என்னன்னு தெரியல. ஸோ இதுக்கு முன்னாடி தான் நம்ம இதை பற்றி ஒரு விஷயங்கள் பேசணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்சல் பொட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுக்கு நீங்கள் சீஃப் கெஸ்ட்டாக போயிருக்கீங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று போடுறீங்க, தொடர்ச்சியாக ஒரு வீடியோ வருது. ஏதோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒரு வீடியோ வச்சிங்க. என்ன ஆச்சு, இது எங்க இருந்து ஆரம்பிச்சது? இப்போ
ஆக்சுவலாக வந்து நான் பொட்டிக்கு எனக்கும் 7.5 அப்படி சொல்லாதீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 100+ இருக்கிற ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுற உமன்ஸ்க்கு ஃப்ரீயாக நான் ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு 1000 ரூபாய் ஒரு 5000 ரூபாய் வச்சு பண்ணியிருந்தா கூட நிறைய சம்பாதிச்சிருக்கலாம். பட் எனக்கு அந்த நோக்கம் கிடையாது. நான் சர்வீஸாக தான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் அதில் இப்போ எக்ஸ்போ நடந்தது இல்லையா, நீங்கள் சொன்ன அந்த பொட்டிக் கரமா வந்து பண்ணது, அவங்க இன்வைட் 14 ஃபெப் வந்து 14, 15 நடந்துட்டு அரும்பாக்கமா ஐஸ்வர்யா மால்ல நடந்துச்சு.
அது எப்போ நடந்துச்சானா? ம். ம்.
என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க கெஸ்ட்டாக.
ம்.
நான் மட்டும் இல்லை, நாஞ்சில் விஜயன் இருக்கார் இல்லையா, அவரும் அவங்க பேனரே போட்டு இன்வைட் பண்ணியிருந்தாங்க.
ம்.
ஸோ அவங்க ஏதோ பணம் வாங்கினதா சொல்லிட்டு இருக்காங்க, அது எனக்கு தெரியாது. பட் எனக்கும் 1 lakh கொடுத்ததா அங்கே அந்த ஸ்டால் போட்டு கொடுத்தாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட எல்லாம் ஒரு குரூப்பில் வந்து பேசியிருக்காங்க. இந்த மாதிரி கெஸ்ட்டு வர வைக்கணும்னா சும்மா இல்லைங்க, அவங்களுக்கு 60லேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் பணம் கொடுக்கணும்.
ம்.
நீங்கள் எல்லாம் வந்து ஈஸியாக நினைக்கிறீங்களா, இந்த ஸ்டால் போடுறதுக்கு அது பண்ணியிருக்கேன் இது பண்ணியிருக்கேன், ஆக்ட்ரஸ் ரிஹானா உங்களுக்கு நான் 1 lakh வந்து பேசியிருக்கேன் அப்படி.
ம். ஓ! நீங்க 1 லேக் வாங்கியிருக்கீங்களா? ஆ.
எங்க ஒரு ரூபா கூட இது வரைக்கும் நான் கண்ணில் பார்க்கலங்க. இந்த மாதிரி வந்து இன்வைட் பண்ணி அதில் சம்பாதிக்கிறது அதெல்லாம் கிடையாது. ஒரு ரூபா கூட வாங்கல. எனக்கு அதுதான் எனக்கு ஷாக்கிங்காக இருந்தது.
ம்.
இது ஒருத்தர் கேட்டிருந்தா பரவாயில்ல, சரி அவங்கக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால ஏதோ ஒரு ஃபைட் மூட்டி விடுறாங்க அப்படின்னு நினச்சிப்பேன். அங்கே போட்ட ஸ்டால் போட்ட அத்தனை பேரும் எனக்கு மெசேஜோ காலும் பண்ணி சொல்றாங்க.
ம்.
ஏன்னா அங்கே ஸ்டால் போட்ட அத்தனை பேருக்கும் நான் முகம் தெரியாத ஆட்களுக்கு நான் ஃப்ரீயாகவே ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க எல்லாருமே விருப்பப்பட்டாங்க, என்னை நேரில் பார்க்கணும், நீங்கள் வாங்க மேம் அப்படின்ட்டு. ஏன்னா எல்லா ஆர்டிஸ்ட்க்கும் நான் வந்து ப்ரொமோஷனை நாங்கள் கேட்டிருக்கோம், மெசேஜ் பண்ணியிருக்கோம், மெசேஜ்க்கு ரீப்ளேவே பண்ண மாட்டாங்க.
ம்.
ஒரு சில பேர் ரீப்ளே பண்ணால் எவ்வளோ தரீங்க அமௌண்ட்டுன்னு தான் கேட்பாங்க தவிர உங்களை மாதிரி யாருமே ஃப்ரீயாக ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்தது கிடையாது. நீங்கள் பண்ணுறீங்கன்னா எங்களுக்கு உங்களை நேரில் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணதுனால தான் இது வந்து அந்த அந்த பொம்பளை தானே எடுத்து பண்ணிட்டு இருந்தா இந்த எக்ஸ்போவை. ஸோ அவங்ககிட்டயும் ரெக்கமெண்ட் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி இன்வைட் பண்ணுங்க, மெயினாக நீங்கள் இன்வைட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. அவங்க வந்து அக்கா அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துச்சு இன்ஸ்டாகிராமில்.
அவங்க சைடுல இருந்து. அவங்க பேர் வந்து தானே அந்த யூனிவர்சல் பொட்டிக் ஆக்சுவலா?
ஆமா ஆமா, அக்கா நீங்க வரீங்களாக்கா, உங்க வீட்டுக்கு நான் வரவாக்கா, நான் என்னுடைய புடவை எந்த புடவைன்னு நீங்க செலக்ட் பண்ணி சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச புடவை எடுத்துட்டு வந்து இன்வைட் பண்ற ஒரே ஒரு வீடியோ கொடுங்கக்கா, எனக்கு ஒரு ப்ரொமோஷன் போட்டு கொடுங்கக்கா, எங்க பேஜுக்கு எக்ஸ்போட டீட்டெயில் அனுப்புறேன்க்கா அப்படின்னு அத்தனை அக்கா.
ஆ. மெசேஜ்ல தானா?
ஆமா ஆமா ஆமா, நான் இருக்கு, நான் கொடுக்குறேன் உங்ககிட்ட.
அப்ப அந்த மெசேஜ்ல உங்கள்ட்ட இருக்கு. ஆ. ம்.
அந்த வாய்ஸ்ல வந்து நான் சொல்றேன், இல்லம்மா ஷூட் இருந்துச்சுன்னா அன்னைக்கு என்னால வர முடியாது, நம்ம ஷூட்டிங் பத்தி உங்களுக்கு தான் தெரியும் இல்லையான்ட்டு. இல்ல இல்ல, இந்த யூனிவர்ஸ் உங்களை கூட்டு வரும் என் எக்ஸ்போக்கு அப்படின்னாங்க.
ம்.
அங்கதான் வந்து இந்த யூனிவர்ஸ் வந்து பிளான் பண்ணிருக்காங்க என் உருவத்துல. அவளுக்கு அங்கதான் ஆப்புன்றது அன்னைக்கு இன்வைட் பண்ணும்போது தெரியல அவளுக்கு. சரி ஓகேம்மா நான் வரேம்மா அப்படின்ட்டு 14 அன்னைக்கு போக முடியல, பிஸியா இருந்தேன். 15 அன்னைக்கு மத்தியானத்துக்கு போல நான் போனேன். போகும்போது நான் சின்ன சின்ன ஸ்டாலாக தான் நான் சூஸ் பண்ணி உள்ள கொடுத்துருந்தாங்க. அந்த பக்கமாக போயிட்டு அவங்க கிட்ட பேசி அந்த வீடியோ ஷூட் பண்ண வச்சு அவங்க பேஜுக்கு நான் கொலாபம் பண்ண வச்சு, ஸோ அந்த மாதிரி வந்து நான் என் சைட் சப்போர்ட் நான் கொடுக்கறதுக்காக உள்ள போனேன்.
ஓ! இல்ல இப்போ என்னன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி நெறையா அந்த பொட்டிக் ஆட்கள்லாம் பார்க்கும்போது, அவங்களோட சாரீஸ மட்டும் தான் அதுல ஃபுல்லா எக்ஸ்போல போடுவாங்க.
ஆமா,
அப்ப இது என்ன கான்செப்ட்ல நடந்துச்சு இப்போ?
இவங்க மேடம் என்ன சொல்றாங்கன்னா, வாங்க அத்தனை பேருங்க விளம்பரம், ஃபர்ஸ்டே விளம்பரம் என்னன்னா, சின்ன ஸ்மால் பிசினஸ் பண்றவங்க, ஃபாலோவர்ஸ் கம்மியா இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வாங்க, நான் கை கொடுக்குறேன், நான் வளர்ந்து வர்றது இல்லாம உங்களையும் நான் வந்து கூடவே வாங்கன்னு வளர்த்து விடுறேன், நான் வந்து நல்ல எண்ணத்தோட பண்றேன், நீங்க வாங்க, நான் ஹெல்ப் பண்றேன், நான் வந்து ஒரு செலிபிரிட்டி, யாரு அந்த மேடம் செலிபிரிட்டியா, ஸோ அவங்க நிறைய வந்து ப்ரொமோஷன் பண்ணாங்கன்னா ஒரு ப்ரொமோஷனுக்கு 15,000 ரூபாய் வந்து வைப்பாங்களா.
ம்.
அதெல்லாம் நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்பேன். உங்கள் ஸ்டாலுக்கு நான் வந்து போட்டு கொடுத்து அதுக்கு பேமெண்ட்டை வந்து பாதி பேமெண்ட் தான் வாங்குவேன், அவ்வளோ பேமெண்ட்லாம் வாங்க மாட்டேன். என்கிட்டயே அதுதான் சொன்னாங்க. அந்த வாய்ஸ் இருக்கு, நான் அனுப்புகிறேன் பாருங்க. அதில் ஒரு ஆளுக்கு 4,000 5,000 தான் மேம் வாங்குவேன் அக்கா. அதுக்கு மேலே வந்தாலும் நான் வந்து அவன் மேலே சார்ஜ்லாம் பண்ண மாட்டேன், ரொம்ப கம்மி சார்ஜ் பண்ணி நான் உதவி பண்ணுறேன்ற மாதிரி தான் சொன்னான்.
ம்.
ஆனால் அங்கே உதவி நடக்கலை, எல்லாம் பிஸ்னஸ் ட்ரிக்ஸ்.
ம்.
இங்கே தனிப்பட்ட முறையில் எக்ஸ்போ நடத்தி தனிப்பட்டதில் லாபமாகுங்க நஷ்டமாகுங்க குட்டிச்சோறாகுங்க, அது எனக்கு பிரச்சனை கிடையாது. உங்களை நம்பி 64 பேர் அங்கே வந்திருக்காங்க ஸ்டால்.
அந்த எக்ஸ்போலையா?
ஆமா, 64 ஸ்டாலு போட்டிருக்காங்க. எனக்கு வந்த கணக்கு வந்து 5,40,000 ரூபாய். அந்த 64 ஸ்டாலு போட்டதுனால இவ்வளோ பணம் அவங்களுக்கு கைக்கு வந்திருக்கு.
ஓவராலா
அங்கே ஒரு நாளைக்கு நடத்துறதுக்கு 60,000 ரூபாய் ரெண்ட்டு. அப்போ 1.20 வந்து ரெண்ட்டு கொடுத்துருக்காங்க. 45 40 சம்திங்கு அந்த கரண்ட் ஈபிக்கு கொடுத்துருக்காங்க. மீதி பணம் ஸ்டாலுக்கு ஒரு 1 லட்ச ரூபாய் 1.5 லட்ச ரூபாய் பண்ணாலும் மீதி பணம் எக்ஸ்ட்ரா பணம் ப்ராஃபிட் நீங்க பாக்குறதுக்காக தானே இந்த ஸ்டாலை நீங்க வச்சிருக்கீங்க. இது வந்து மேற்பார்வையில சொல்ற கணக்கு. உள்ள பார்க்க போனா இன்னும் கொஞ்சம் அவங்க சம்பாதிச்சிருக்காங்க, ப்ராஃபிட் எடுத்திருக்காங்க. இவங்க ஃப்ரீயா அதுல போட்டுட்டாங்க. ஃப்ரீயா வந்து பர்த்டே செலிப்ரேஷன் வேற மேடம்க்கு அங்க அதுல வந்து சாப்பாடு போட்டுட்டு அங்க இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு குறை வருதுங்க ஸ்டால்ல இருந்து ஒரு ஒரு குறை வருது. அவங்க போய் கதவு தட்டியிருக்காங்க, ஸ்டால் வச்சிருங்க. கதவு தட்டி, மேம் நீங்க என்ன சொன்னீங்க மேம், என்ன நடக்குது மேம், எங்களுக்கு இப்படி நடக்குது அப்படின்னு. ஹே இதுதான் பேச்சு, இம்முதான் சும்மா நொய்யி நொய்யி நொயின்ட்டு டிஸ்டர்ப் பண்ண வெளியே போங்க அப்படின்னு சொல்லி கதவு சாத்திருக்கா ஏசி ரூம்ல. அங்க கை குழந்தைய வச்சுக்கிட்டு அவங்க கவுண்டர்ல நின்று வேர்க்க வேர்க்க அவங்க ஹஸ்பண்ட் 2 நாள் லீவ் போட்டுட்டு இந்த கவுண்டருக்காக எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு ஒரு மூலையில ஏசி இல்லாம காத்து இல்லாம குடிக்க தண்ணி இல்லாம அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இம்ம தவிர வாயில வரல. ஒரு லேடி வந்து ஓபன் பண்றாங்க ஸ்டால். அவங்க ஹஸ்பண்ட் வந்து கேக்குறாங்க, ஏமா நீங்க என்ன சொன்னீங்க, என்ன பண்ணிமா எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, என்னம்மா இவ்வளோ நிக்கிறதுக்கு கூட இடம் இல்லை, எப்படி திங்ஸ் எல்லாம் நம்ம வைக்கோம் இந்த ஸ்டால்குள்ள அப்படின்னா, இம்ம மாதிரி பேசாத, என்னதே இம்மாதிரி நீ பேசாதன்ட்டு பச்சையா திட்டுறா. ஏய் பிடிச்சா இரு, பிடிக்கலன்னு போய்கிட்டே இரு, என்ன சும்மா நோய் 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 நோயின்ட்டு பேசிட்டு இருக்கேன்னு இந்த மாதிரி லாங்குவேஜ் கேட்டா, என்னுடைய நேச்சரு இப்படிதான், என் லாங்குவேஜே இப்படிதான், லோக்கலா பேசுனேன்னா என் லாங்குவேஜே இப்படிதான். அப்போ எனக்கு பேச தெரியாதா சொல்லுங்க? எங்களுக்கெல்லாம் அந்த பேச்சு வராதா? நாம என்ன போய் அங்க போய் சர்ச் பண்ணி கூகுள்ல ஒவ்வொரு வேர்டு எடுத்து பேச போறோம், நமக்கு தெரியாதா? எல்லா வேர்டும் நமக்கு தெரியும். நாம பேசணும்னா பேச எல்லாருக்கிட்ட பேசணும்னு என்னங்க அவங்களுக்கு எப்படிங்க ரைட்ஸ் கொடுத்தது?
வாங்க வாங்க வாங்கன்னு இவங்க தாங்க கூப்பிட்டாங்க எல்லாரையும் விளம்பரம் படுத்தி. யாருமே நாங்க வரோம் வரோம் வரோம்னு சொல்லிட்டு போகலையே,
ஸோ இப்போ இவங்களா டார்கெட் பண்ணி ஒரு 60-70 பேரை சூஸ் பண்ணியிருக்காங்க.
கூப்பிட்டுருக்காங்க.
இருக்கையிலே சின்ன சின்ன ஆட்கள், சின்ன சின்ன ஃபாலோவர்ஸ் இருக்கு.
ஆமா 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 கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி பண்ணி அவங்களுக்கு ஒரு ஃபெசிலிட்டி கொடுக்கல. கேட்டா எதிர்த்து கேட்கறவங்களுக்குலாம் அசிங்க அசிங்கமா வேர்டு ரெஸ்பெக்ட் இல்லாம வேர்டு கொடுக்கறது. அதுவும் இல்லாம அவங்க கேட்ட பணம் ஒண்ணு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சார்ஜ் வச்சு ஏசி இல்லாத ஏசிக்கு 1000 ரூபாய் போட்டிருக்கா. கிளம்பும் போது காலி பண்ணிட்டு கிளம்பும்போது யாரும் இங்க வெளியே போக கூடாது, 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு தான் நீங்க போகணும், ஏசிக்கு இங்க வந்து வேணும் காசு அப்படின்னு சொல்லிட்டு அட்டம் பிடிச்சு அந்த காசு வாங்கி தான் அனுப்புனாலாம்.
ஆனா அவங்களுக்கு சேல் ஆயிருக்கா ஆகலையா ப்ராஃபிட்டா எதுவுமே இல்லை.
எதுவுமே I don't care, எனக்கு என்ன உங்களுக்கு இது எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற. நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் வளர்த்துட்டு போங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வளர்க்கணும்னா எங்கேயாவது ரோட்ல விழுந்து வாழ்ந்துட்டு போட்டோம். உங்ககிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும்னா நீ என்ன இருக்குது முதல்ல, நீ என்ன சொன்ன? நான் கை கொடுக்குறேன், நீங்க வாங்க, நான் ஹெல்ப் பண்றேன், நீங்க வந்து 15,000 ரூபாய் செலிபிரிட்டி நீங்க வாங்குறீங்க 15,000 ரூபாய் ஒரு ப்ரொமோஷனுக்கு, அது ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, ஏன் வந்து கொடுக்கல? எல்லாமே ஒன்னா மொட்டு மொட்டமா பண்ண முடியாது, ஒரே நாள்ல பண்ண முடியாதுன்னா ஓகே, அது தன்மையா சொல்லணும்ல. இவ்வளோ ஒரு நாளைக்கு பண்ண முடியும், ஒரு நாள் இவ்வளோ எடுத்து பண்றேன், கொலாபரேஷன் பண்றேன், வைக்கிறேன், செய்யறேன்ட்டு. அங்க கேமராவே வரல, ஃபுட்டேஜே எடுக்கல. அப்படியே மீறி எடுத்தாலும் அந்த கேமராமேன் கிட்ட போய் சொல்றாங்க, அந்த ஃபுட்டேஜ் எங்களுக்கு கொடுங்க, நாங்களாவது எங்க பேஜ்க்கு போடுறோம்னா மேம் அப்ரூவல் இல்லாம நாங்க ஃபுட்டேஜ் கொடுக்க மாட்டோன்றாங்களா. அப்ப எந்த இதுக்காக அவங்க ஸ்டால் வந்து உட்காந்துக்கணும்? ஒண்ணு வியாபாரம் ஆகணும், இல்ல ஒரு ப்ரொமோஷனாவது அட்லீஸ்ட் ஆகணும். ரெண்டும் ஆகாத பட்சத்துல காசு கொடுத்து இழக்கணும்னு என்னங்க அவசியம் வந்துச்சு?
சரி, அதே மாதிரி நீங்க உங்க பேஜ்லயும் பார்த்துருந்தேன், நீங்க அவங்க கூட போய் பேசிட்டு உள்ள போயிட்டு எல்லா ஸ்டாலையும் சுத்தி பாக்குற மாதிரிலாம் போட்டிருந்தீங்க.
ம் ம்
அவங்க உங்களை ஹக் பண்ணி இன்வைட் பண்ணி கூப்பிட்டு போயிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அப்போயுமே அவங்கள்ட்ட சொல்லவே இல்லையா, இந்த மாதிரி உங்க பேர் சொல்லி நான் ஒரு 1 லட்ச ரூபா வந்து அங்க சொல்லியிருக்கேன், உங்களுக்கு 1 லட்ச ரூபா வந்து நான் சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி எதுவுமே சொல்லல.
இல்ல சொல்லல சொல்லல. எனக்கு ஒரு வாய்ஸ் வந்திருக்கு, நான் உங்களுக்கு அனுப்புறேன். நாஞ்சில் விஜயன் அவர்களுக்கும் எனக்கும் ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்ததா அவங்க சொன்னதுனால அவங்க எமோஷனல் ஆகி மேனேஜரா இருந்த அந்த பொண்ணு கேள்வி கேட்கறாங்க, ஏமா நீங்க வர கெஸ்ட்டுங்களுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் நீங்க கொடுத்ததா நீங்க சொல்றீங்க, உங்களை நம்பி இத்தனை பேர் நாங்க வந்திருக்கோம், எங்களுக்கு நீ என்ன பண்ணி கிழிச்ச அப்படின்றது ஒரு வாய்ஸா வந்து பெரிய லென்த் வாய்ஸ் இருக்கு, நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன். அது பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது இல்லாம எனக்கு சேட்டிங் வந்துச்சு, சில பேர் கேட்டாங்க, மேம் நீங்க கேட்டதா எங்க காது படம் எங்க கிட்ட சொன்னாங்க மேம். இவ பொம்பளை என்ன சொல்றா, ரிஹானாக்கு யாரோ காசு கொடுத்து என் வளர்ச்சி பொறுக்காம காசு கொடுத்துருக்காங்க, எனக்காக அவ பேசுறா அப்படி அப்படின்னு. காசு நான் வாங்கிட்டு பேசுறாளா? நான் இவ்வளோ ப்ரொமோஷன் பண்றேன், நான் இவ்வளோ ஃப்ரீயா பண்றேன், அதுவும் இந்த பொம்பளை யாரு, இந்த பொம்பளைக்கு இவ்வளோ வர்த்தா, இதுக்காக யாராவது காசு ஸ்பெண்ட் பண்ணுவாங்களா யாராவது?
ஆனா இப்போ என்னன்னா, நீங்க காசு வாங்கல, ஆனா நீங்க காசு வாங்கிட்டீங்கன்னு கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் அவங்கள்ட்ட போய் கேட்டிருப்பீங்களே, நீங்க எப்படிங்க சொல்லலாம் நான் காசு வாங்கிட்டீங்கன்னு சொல்லி?
ஆமா,
அதுக்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்க?
நான் ஆடியோ அனுப்புனேன், ஒரு 4 ஆடியோ அனுப்புனேன். ஒன் டிக்ல தான் இருந்தது, மேடம் வரல. வராத பட்சத்துல நான் ஒரு வீடியோ கிளாரிஃபிகேஷன், ஏன்னா எனக்கு வந்துகிட்டே இருக்கு மெசேஜ், கால்ஸ் வந்துட்டே இருக்கு, ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ நான் போட்டு விட்டேன்.
இந்த மாதிரி என்னை கெஸ்ட்டாக கூப்பிட்டாங்க. அந்த கெஸ்ட்டாக போன இதுக்கு 1 லட்ச ரூபாய் கொடுத்ததா சொல்கிறாங்க. நான் அதை வாங்கலை. மேபி நாஞ்சில் விஜயன் அவர்கள் வாங்கியிருக்கலாம், வாங்காமல் போயிருக்கலாம். என்ன மாதிரி அவருக்கும் போய் போய் பேசியிருக்கலாம், பில்டப் காமிச்சிருக்கலாம் இந்த அம்மா இந்த மாதிரி காசு கொடுத்ததா. ஆனால் நாங்கள் வாங்கலைன்னு ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ நான் ஃபர்ஸ்ட் போட்டேன். அது அவங்கள வந்து நான் மரியாதை குறைவாக பேசலை, எதுவுமே பண்ணல. அங்கே நடந்த விஷயத்தையும் நான் என்னைய பற்றி பேசின விஷயத்தையும் மட்டும் ஷேர் பண்ணி ஒரு வீடியோவை போட்டேன். அது பார்த்துட்டு அப்புறமா என் லைனுக்கு கால் பண்ணாங்க, நான் எடுக்கலை. ஏன்னா அவங்க வாயை திறந்தாலே இம்மு தான் பேசுறாங்க
எல்லாமே பேர்ட் வேர்ட்ஸ் தான்.
எல்லாருக்கிட்டையுமே. நான் என்னோட பேஜ்ல போஸ்ட் பண்ணியிருக்கேன், ஒரு கேர்ள் வந்து ஸ்டால் வச்சிருக்கா, நீ எனக்கு ஏமாத்திட்ட, நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொன்னதுக்கு லாவண்யா சம்திங் அவங்க பேஜ். ஸோ அவங்க கிட்ட வந்து பேசும்போது வார்த்தை எந்த அளவுக்கு இருக்குன்னா, ஏய் நீ போலீஸ்கிட்ட போவேடி, உன் பின்னாடி போலீஸ் இருக்காங்கன்னா என் பின்னாடி யார் இருக்காங்க தெரியுமா, கடவுள் கடவுள் இருக்காங்க, நான்லாம் சும்மா விட்டுருவேன் இம்ம அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தை சொல்றா பாருங்க. நான் என்னால் அது மென்ஷன் பண்ண முடியல, என் பேஜ்ல இருக்கு, வேணா போய் பாருங்க, இல்லைன்னா நான் அதை கொடுக்குறேன், நீங்க இது நான் பேசும்போது அதை டெலிகாஸ்ட் பண்ணுங்க. அவ பேசுற பாஷை அந்த அந்த சாக்கடையான வார்த்தைக்குள்ள நான் அந்த கான்வர்சேஷன் டைம் கொடுக்க கூடாதுன்னு நான் கால் அட்டன் பண்ணல, விட்டுட்டேன். அப்புறமா என்கிட்ட வந்து பேசாம என்ன பண்றாங்க, என் கமெண்ட்ல வந்து பேசுறாங்க. பேசிட்டு இதுக்கு இந்த வீடியோக்கு முன்னாடி என்கிட்ட வந்து ஒரு தடவை பேசிருக்கலாமே அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் போட்டாங்க. அப்புறமா ரெண்டாவது பார்த்தா ஸ்டோரி போடுறாங்க. எப்படி, அடியே அடியே நீ ஃபேமஸ் ஆகணும்னா மேல மாடி மேல நின்னு மேல இருந்து குதிச்சு சாவுடி, அப்போ செத்தா நீ ஃபேமஸ் ஆயிடுவடி, பண்ணு பண்ணு, நீயும் ஃபேமஸ் ஆகி என்னை பத்தி பேசி நானும் ஃபேமஸ் ஆகுறேன், நம்ம ரெண்டு பேரும் ஃபேமஸ் ஆகலாம் அப்படின்ட்டு ஒரு நெகட்டிவிட்டி பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு இத்தனை பேருக்கு கஷ்டம் கொடுத்துருக்கா, அழுக கொடுத்துருக்கா, பிரச்சனையை கொடுத்துருக்கா. ஒரு ஃபேமிலியே இதுக்குள்ள பிரிஞ்சு அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டால் போட்டு கையில இருந்த நகையை அடமானம் வச்சு ஸ்டால் போட்டிருக்காங்க ஒருத்தவங்க. அந்த ஸ்டால்ல லாபமே இல்லாம ரிட்டர்ன் வந்ததுனால அவங்களுக்குள்ள ஃபைட் ஆகி அம்மா வீட்டுல போய் உட்காந்துருக்காங்க. ஸோ குடும்பத்துல ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு லாபம் தரேன், அது பண்றேன், இது கிழிக்கிறேன்னு சொல்லிட்டு அத்தனை பேருக்கும் துரோகத்தை பண்ணிட்டு கஷ்டத்தை கொடுத்துட்டு மேடம் ஃபேமஸ் ஆகுறாங்களா, அதுவும் என் மூலியமா ஃபேமஸ் ஆகுறா. ஐயோ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நான் வந்து எப்படிதான் நன்றி செலுத்த போறேனோ எனக்கு தெரியல, நான் ஃபேமஸ் ஆக போறேன், ஐ நான் ஃபேமஸ் ஆக போறேன்ட்டு அப்படி செலிப்ரேட் பண்றாவ. என்ன லூசா இது? இப்படிப்பட்ட ஒரு பஜாரி, இப்படிப்பட்ட ஒரு சாக்கடையை நம்பி எப்படிங்க இந்த மக்கள் போனாங்கன்றதே தெரியலங்க.
அதே மாதிரி நான் ஒருத்தவங்க கிட்ட பேசினேன், இந்த இஷ்யூவில் பாதிக்கப்பட்ட ஒருத்தவங்க கிட்ட பேசினேன். அவங்க ரொம்ப பாதிச்ச நிலையில இருந்தாங்க. ஃபோன் பேசினாலே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், எதுவும் சொல்லாதீங்கன்ற மாதிரி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அவங்க கிட்ட வந்து உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி தரேன். ஏன்னா அவங்க நான் சொன்னேன், நான் வந்து ரிஹானா அவங்க கிட்ட வந்து பேச போறேன்னு சொன்னேன். சரி நீங்க போய் கூட கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து சொன்னாங்க. நான் அவங்க கிட்ட ஃபோன், ஏன்னா அவங்க வந்து அட்டன் பண்ணிக்க போறேன்ற லெவலுக்கு வந்து போயிட்டாங்க இந்த இஷ்யூக்காக.
ம். ஆமாங்க. இப்போ அவங்க எனக்கும் டேக் பண்ணியிருந்தாங்க. நானும் வந்து என் பேஜ்ல போட்டிருக்கேன். ரொம்ப அவதூறா பேசியிருக்காங்க. நீ வந்து சென்னைக்கு வந்து ஸ்டால் போடுறது வந்தியா, பொறுக்க வந்தியா, பொறுக்கி, அந்த மாதிரி வார்த்தைலாம் ரொம்ப கொச்சையா பேசியிருக்காங்க. இவங்க கிட்ட பணத்தை கொடுத்து இழந்தது மிச்சம் இல்லாம இந்த மாதிரி வார்த்தை கேட்கணும்னு என்னங்க அவசியம் வந்துச்சு? யார் நான் ஒரு ஸ்ட்ராங்கான லேடிங்க. என்னை என்ன புரட்டி போட்டாலும் நான் திருப்பி வச்சு செய்வேன். சரிங்களா? நான் கண்ணாடி மாதிரி. நீ என்ன என்கிட்ட காமிக்கிறோ அதை நான் காமிப்பேன். இத்தனை பேரை ஏமாத்தி, இத்தனை பேரை பொழப்ப வந்து கெடுத்து, அந்த 2 நாள் 3 நாள் பொழப்ப கெடுத்து காசு வந்து கையில வாங்கினது இல்லாம இவ்வளவு ஏமாத்தணும் இல்லாம இன்னைக்கும் உட்காந்து பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3ன்னு ஒவ்வொரு அதுல வேற நான் மன்னிப்பு வேற கேட்கணுமா?
நீங்க அவங்க கிட்ட.
நான் மன்னிப்பு ஏன் மன்னிப்பு கேட்கணும்? காசு கொடுத்தவங்க, ஸ்டாலுக்கு காசு கொடுத்தவங்க கேள்வி கேட்க தான் செய்வான். அந்த இடத்துல போயிட்டு இம்முன்னு நீ பதில் சொன்னா எப்படி அக்செப்ட் பண்ணிட்டு நிப்பாங்க? ஒரு மரியாதை இல்ல, குடிக்க தண்ணி இல்ல, சாப்பாடு சரியா இல்ல. சாப்பாடு விஷயம் சொல்ல மறந்துட்டேனே. பர்த்டேன்னு சொல்லி மேடம் சாப்பாடு எல்லாருக்கும் போட்டிருக்காங்க. சாப்பாடு போட்டதுக்கு அப்புறமும் ஒரு சில பிரச்சனை அங்க நடந்திருக்கு. அவங்க கேள்வி கேட்கறாங்க, இது குறை அது குறை இது குறைன்னு கேள்வி கேட்கும் போது மேடம் சொல்லியிருக்காங்க, என் பர்த்டே அதுவும் உங்களுக்கு எல்லாருக்கும் சோறு போட்டேன் பாருங்க, உங்களுக்கெல்லாம் சோறு போட்டதுக்கு வாயில்லா ஜீவன் சொறி நாய்ங்களுக்கு தெரு நாய்ங்களுக்கு நான் போட்டிருந்தேன் நன்றி காமிச்சிருக்கோம், உங்களுக்கெல்லாம் சோத்தை போட்டேன் பாருங்கன்ட்டு ட்ரீட்டு கொடுத்த சோத்தைய சொல்லி காமிச்சிருக்கு. இதெல்லாம் என்னங்க இது வார்த்தைங்க? ஒரு ஆர்கனைஸ் பண்றீங்கன்னா, ஒரு லீடரா நின்று ஒரு விஷயம் பண்றீங்கன்னா அதுக்கான கெப்பாசிட்டியும் அதுக்கான தகுதியும் அனுபவத்தையும் நீங்க வளர்த்துக்கணும். அதை விட்டுட்டு நான் இப்படிதான் நான் லோக்கல் லாங்குவேஜ் பேசுவேன், நம்ம எம்ம தவிர நான் வேற எதுவும் பேச மாட்டேன் அப்படின்னு நீங்க அந்த ஆட்டிடியூட் காமிச்சிங்கன்னா ஒன்றும் நடக்க போறதில்ல.
Hello
hello hello
ma'am, ma'am கேக்குதா?
தம்பி சொல்லுங்கப்பா. ஆ கேக்குதுங்கப்பா, சொல்லுங்க.
மேம் நான் அஜித் பேசுகிறேன் மேம், ஆரோ ரூட்ஸ்ல இருந்து.
ஆ சொல்லுங்கப்பா.
மேம் நான் அந்த ரிஹானா மேம் கிட்ட ஒரு இன்டர்வியூ வந்திருந்தேன். ஸோ நான் அதான் மேம் கிட்ட அவங்க நீங்கள் உங்களை பேச வைக்கலான்றக்காண்டி தான் கால் பண்ணேன்.
சரிப்பா, கண்டிப்பா கண்டிப்பா கொடுங்கப்பா, பேசலாம்.
நான் இந்த கொடுக்குறேன் மேம்.
ஹலோ,
ஆ சிஸ்டர் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா. இப்போ நான் உங்களுடைய ப்ராப்ளம் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க, சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க, நானும் சப்போர்ட் பண்றேன்.
கண்டிப்பா சிஸ்டர்.
என் சைடில் சசிகலா அவங்க
அவங்க அதான் அவங்க வந்து இப்போ வரைக்கும் அந்த வீடியோ திரும்ப திரும்ப போட்டுட்டு தான் சிஸ்டர் இருக்காங்க. நம்மளால எதுவுமே பண்ண முடியல.
ப்ராப்பர் ஒரு லீகல்னு ஒரு இருக்குல்லங்க.
லீகல் ஆக்ஷன் நாளைக்கே தான் சிஸ்டர்.
சசிலயா சிஸ்டர் தான் அட்வொகேட் கொடுத்துருக்காங்களே.
இல்ல நாளைக்கு நான் பேசியாச்சு. நாளைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க காலைல 10 மணிக்கு நான் போறேன்னு சொல்லியிருக்கேன்.
அவங்களோட கேரக்டர் அசாசினேட் பண்ணியிருக்காங்க ப்ரோ.
இப்ப ஆல்ரெடி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து லோக்கல் ஸ்டேஷன்லயும் கொடுத்தாச்சு.
ஓகே, இப்போ
இப்ப நைட்டு அந்த லேடியை கூப்பிடுறேன்னு இருக்காங்க.
Okay okay.
So பாப்போம் சிஸ்டர், என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் எஃபர்ட் போய், இது எனக்காகவோ இதே கிடையாது, மத்தவங்களுக்காக பேச போய் இந்த பொம்பளை என்னைய பத்தி இவ்ளோ வார்த்தைகளை கேட்டீங்களா?
ம்
எவ்வளவு வார்த்தை பேசியிருக்காங்கன்னு.
சென்னையில பொறுக்க வந்தேன், அதை பண்ண வந்தேன், இதை பண்ண வந்தேன். நான் அவங்க பேரை கூட மென்ஷன் பண்ணாம தான் போட்டேன். நிறைய பேர் அந்த ஸ்டால்ல இருந்தாங்க சிஸ்டர். 60 பேருக்கு மேல இருக்காங்க.
ஓகே.
60 பேருமே இப்போ அந்த டென்ஷன்ல தான் இருக்காங்க.
இவங்கள்ட்ட எவ்வளோ வாங்கணும்னு கேளுங்க.
அவங்க பிசினஸ பத்தி பேசியிருந்தா பிரச்சனை கிடையாது. இதை நான் பண்ணேன், அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எக்ஸ்போ மன்னிப்பு கேட்டிருந்தா கூட எந்த இஷ்யூஸும் வந்திருக்காது. பட் அவங்க அதுக்கான ரெஸ்பான்ஸ் கூட எடுத்துக்கல.
ஆமா.
எல்லாத்தையுமே இது என் பர்த்டேக்காக பண்ணது, நீங்க என்ன வந்து என்ன கேள்வி கேட்கறது? அன்னைக்கு நேர்ல உட்கார்ந்து பேசுறேன். நான் பேசிட்டு அவங்க சொல்றாங்க, இது என்னோட ஆட்டிடியூட், நான் இப்படிதான் இருப்பேன், இதெல்லாம் யாரும் மாத்த சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எந்திரிச்சு வந்துட்டேன். நான் வந்ததுக்கு அப்புறம் அங்க இருந்த 2-3 பேர்கிட்டயும் என்னை பத்தி தப்பா, ரொம்ப தப்பா பேசியிருக்காங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஒஸ்ட் லேடிய பார்த்து நான் தேவையில்லாம சாக்கடைக்குள்ள காலை விட்டு அவங்க பேசுற விதம் வந்து தப்பு சிஸ்டர். ஒரே வார்த்தை, அம்மா நான் பேசின தப்பு தான், என்னை மன்னிச்சிரு, இப்படி கூட அங்க எல்லாத்துட்டையும் சொல்லியிருக்கலாம்.
ம்.
அங்க வந்து ஒரு பெரியவர் கேக்குறாரு, பெரியவர் அவரை வந்து உனக்கு வந்து குழந்தைங்க எல்லாம் ரொம்ப மூச்சு தராங்கம்மா, செத்துக்கிட்டு போயிட போறாங்கம்மா, அதுக்கு நீ தாண்டா மொத சாவு, உனக்கு தாண்டா மொத சாவு.
ஆமா. ம்.
ஆக்சுவலி அங்க கிடையாது, அங்க அந்த இடத்துல நான் கிடையாது, என் ஸ்டாஃப் 4 பேருமே ஒரே ஸ்டேட்மெண்டா சொன்னாங்க. என் ஸ்டாஃப் என்னைக்கு கூப்பிட்டு கேட்டாலும் சொல்லுவாங்க. என் ஸ்டாஃப் மட்டும் இல்ல, அங்க உள்ள எல்லா ஸ்டால்ல இருந்தவங்களுக்கும் தெரியும். சோ 40 ஸ்டால் போட வேண்டிய இடத்துல 75 ஸ்டால் போட்டது முதல் தப்பு.
ம்.
அதுக்கு முன்னாடி அவங்க ஸ்டோரி நைட்டு ஃபுல்லா போட்டிருக்காங்க பாருங்க.
சரி, நீங்க கவுண்டருக்கு எவ்வளோ கொடுத்தீங்க நீங்க?
நான் 22,000 கொடுத்துருக்கேன் சிஸ்டர். ஃபர்ஸ்ட் 10,000 வந்து ஸ்டாலுக்கு கொடுத்திருந்தது.
ம்.
அவங்க சொன்ன சைஸ் வந்து 8க்கு 10 சொல்லியிருந்தாங்க. அந்த சைஸ் கொடுக்கல, 6க்கு 6 தான் கொடுத்திருந்தாங்க. ஸோ எனக்கு 10ல நிறைய ஸ்டாக் கொண்டு வந்து, அதனால 2 ஸ்டாலா எனக்கு வேணும்னு எடுத்துக்கிட்டேன்.
ம்.
10,000 பே பண்ணிட்டேன். ப்ரொமோ ஷூட்டுக்குன்னு 1000 பே பண்ணியிருக்கேன். சாரி, ப்ரொமோ ஷூட்டு கிடையாது, ப்ரொமோ ஷூட்டு கிடையாது.
ம்.
நான் ஸ்டாலுக்கு அடுத்து ஏசிக்கு பே பண்ணிருக்கேன். ப்ரொமோ ஷூட்டுக்கு நான் பே பண்ணல, ஸ்டாலுக்கு பே பண்ணி.
அங்க ஏசியே இல்லையே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேடம் தான் ரூம்ல இருந்தாங்க மேக்கப்க்கு.
ஏசி ஃபர்ஸ்ட் நாள் இல்ல. ஆமா, அதெல்லாம் இருந்தாங்க. அடுத்த நாள் ஒரு கொஞ்ச நேரம், 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஏசி போட்டிருந்தாங்க சிஸ்டர்.
ஓகே.
அதுக்காக வந்து 60 பேர் கூட்டி 1000 ரூபாய் கொடுத்துட்டு தான் நீங்க போகணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி வித்த பிள்ளைங்களும் 1000 ரூபாய் கொடுத்துச்சு, விற்காத பிள்ளைங்களும் 1000 ரூபாய் கொடுத்துச்சு. எனக்கு நல்லா சேல்ஸ் இருந்துச்சு, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் வாய்ஸ் கொடுத்தது மீதி இருந்த 60 பேருக்காண்டி தான். அந்த 60 பேருக்குமே 50 பேருக்கு சேல்ஸ் சுத்தமா நடக்கல.
ம்.
அவங்க கிட்ட போய் ஏசிக்கு 1000 ரூபாய் கொடுங்கன்னு சொன்னது தப்பு. இப்போ அவங்க வீடியோ போடுறாங்க, நான் வந்து இஷ்டம் இருந்தா கொடுங்கன்னு தான் எல்லாத்தையுமே கேளுங்களேன், இஷ்டம் இருந்தா கொடுங்கன்னு சொல்லல.
ம்.
ஏசிக்கு கம்பல்சரி ஸ்டாலுக்கு 1000 ரூபாய் கொடுத்தே ஆகணும்னு அவங்க சொன்னாங்க.
எக்ஸ்போன்னு ஒரு விஷயம் மார்ச் 1ஆம் தேதி அவங்க வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. மக்களாகிய யாருமே போய் அங்க தொலைஞ்சிடாதீங்க. போனாலும் சும்மா வேடிக்கை பார்த்து டைம் பாஸ் பண்ணிட்டு கிளம்பி வந்துருங்க. இந்த மாதிரி ஆட்களை வந்து என்கரேஜ் மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. மார்ச் 1ஆம் தேதி இந்த எங்க வீட்டு தெருநாயிலிருந்து அவங்க வீட்டு தெருநாயிலிருந்து எல்லாரையும் கலெக்ட் பண்ணி மார்ச் 1ஆம் தேதி அந்த மாலுக்குள்ள விட்டு அதுல மேனேஜர் போஸ்டிங்கு, ஸ்டாஃப் போஸ்டிங்கு, சில நாய்ங்களுக்கு வந்து கஸ்டமரா உள்ள என்ட்ரி வர்றது ரீல்ஸு எல்லா நாய்ங்களும் வச்சு அவங்க வந்து கஸ்டமரா பிரிச்சு ஸ்டாஃபா பிரிச்சு பார்த்துக்கிட்டோம். ஏன்னா அவங்க நாய்ங்களுக்காக தான் அவங்க பண்றாங்க அந்த பொட்டிக்கு. அந்த நாயே கஸ்டமரா கூட்டு போங்க.
அந்த நாய்க்கு தைச்சு போடுங்க, கலர் கலரா தைச்சு போடுங்க. இது ஒரு வித்தியாசமான கான்செப்ட் இருக்கு இல்லையா? இன்னும் ஃபாலோவர்ஸ் ஏறுங்க உங்களுக்கு. அதை விட்டுட்டு சீப்பா ஒரு மனுஷங்களுக்கு ஏன் நீங்க உதவி பண்ணணும்னு முன்னாடி வரீங்க? அதுவும் பொம்பளைங்களுக்கு, அந்த பொம்பளைங்களுக்கு ஏங்க நீங்க உதவி பண்றீங்கன்னு தான் கேக்குறேன் நான். இவங்கெல்லாம் நன்றி இல்லாதது பொம்பளைங்கெல்லாம். ஸ்மால் பிஸ்னஸ் பண்றவங்க எல்லாம் வந்து BMW வச்சுட்டு இருக்கோங்க, ஜாக்குவார் வச்சுட்டு இருக்கோங்க. இவங்க கிட்ட எதுக்கு நீங்க காசு வாங்குறீங்க? நீங்க உங்க அக்காவா நீங்க தத்து வச்சிருக்கீங்கல்ல, அவங்க கிட்ட போயிட்டு ஜாயிண்ட் ஆயிடுங்க. ஜாயிண்ட் ஆகி fraud plus fraud equal fraud. அந்த ஜென்மங்களா அந்த பக்கமா போயிடுங்க. பிடிச்ச இந்த மிருக ஜென்மங்கள் இருக்குதுல்ல, மிருகங்கள் இருக்காங்களா, அப்பாவி மிருகங்கள், நாய்கள், மரியாதை கூடிய இந்த நாய்களையும் கூடவே கூட்டிட்டு போயிடுங்க. போயிட்டு இவங்கள வச்சு நீங்க வியாபாரம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு கேவலம் கேவலம் ஒரு ஸ்மால் பிசினஸ் பண்றது பொம்பளைங்களை ஏன் நீங்க கஷ்டப்படுத்துறீங்க கூப்பிட்டு? அவங்களே 60 ரூபாய்க்கு, 20 ரூபாய்க்கு, 10 ரூபாய்க்கு லாபம் வச்சு விற்கிறாங்க. ஒரு பின்னு வச்சு இன்விசிபிள் பண்றாங்க. அதுல எவ்வளவு அவங்க லாபத்தை பார்த்துப்பாங்க? அந்த இன்விசிபிளே 35 ரூபாய், 30 ரூபாய், அப்போ அவ்வளவுதான். அதுக்கு எவ்வளவு ப்ராஃபிட் அவங்க பார்த்துருவாங்கன்ட்டு இவங்க கிட்ட ஏன் பிடிக்க தின்ற நீ? அதுதான் என்னுடைய கேள்வி. இனிமேல் எக்ஸ்போன்னு ஒரு விஷயம் நடக்குது, ஸ்டால்னு ஒரு விஷயம் வருது அப்படின்னா மைண்ட்ல மக்களுக்கு வர வேண்டிய ஆள் யாருன்னா நான் தான். ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதைன்னு இந்த மேடம் சொன்னாங்க பாத்தீங்களா? அந்த அலாட் வந்து எல்லா மண்டையிலும் மணி அடிக்கணும். மீறி நீங்க எக்ஸ்போக்கு போய் ஸ்டால் அவங்க கூட நீங்க மிங்கிளாகி பண்ணணும்னு நீங்க பண்ணீங்கன்னா நாமம் ஸ்வாஹா, அவ்வளவுதான். இது நானும் வந்து இழந்திருக்கேன். ஒரு 10 லட்ச ரூபாய் நானும் இழந்திருக்கேன். அதோட வலி எனக்கு தெரியுதுனாலதான் உங்களுடைய பணத்தோட வேல்யூ எனக்கு புரியுது. இது புடுங்கி தின்ற சில ஜென்மங்களுக்கு புரியாது. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்து பழகிக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். இதுக்கு மேல நீங்க அனுபவிச்சுன்னா அனுபவிச்சுட்டு போங்க.
Okay ma'am. Thank you ma'am. Thank you so much.
Bye.